Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
வா சாவித்ரி, பிரசாதம் சாப்பிடு. உடம்பு மனசு எல்லாத்துக்குமே நல்லது.
நீங்க சாப்பிடலையா?
ஆ சாப்பிட்றேன். பாத்தியா, கையில் பொங்கல், கோயில் மணி அடிக்குது. இனிமே இந்த பொங்கல் மாதிரி உன் வாழ்க்கையும் ஸ்வீட்டாக இருக்கணும். போலாமா?
அக்கா, அக்கா,
வாமா, வாங்க. எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்க்கா.
வாங்க உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க?
ஒன்று வேணாம் சீதா, இப்படியே கோயிலுக்கு வந்தோம், அப்படியே உங்களை பார்த்துட்டு போகணும்னு சாவித்ரி சொல்லிச்சு, அதான் கூப்பிட்டு வந்தேன். சாவித்ரி, டைம் ஆச்சு, கிளம்பலாமா?
இப்பதானே வந்தீங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க.
நோ நோ, ஒரு விஐபி கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட். சாவித்ரி, நம்ம வெளில கிளம்பும்போது வாட்ச் எடுத்து வைக்க சொன்னேன். கோயிலுக்கு போகிற அவசரத்தில் நான் மறந்துட்டேன். எங்கே வச்ச? வீட்லேயே வச்சிட்டியா?
என்ன சொல்றீங்க? வாட்சை பத்தி நீங்க என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. நான் ஏன் எடுக்கிறேன்?
சரியா போச்சு. நான் கேட்டேன், நீயும் உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்த. உன் கையிலேருந்து வாங்குறதுக்குள்ளே மறுபடியும் ஏதோ எடுக்கிறதுக்கு உள்ளே போயிட்ட. நானும் மறந்துட்டேன்.
என்கிட்ட வாட்ச் எடுத்துருவா நீங்க சொல்லவே இல்லை.
சரி சரி, வா வீட்டுக்கு போகலாம்.
நான் கிளம்புறேன்க்கா.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்கன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
நிச்சயமா நாங்க இன்னொரு நாளைக்கு வருவோம். நாங்க கிளம்புறோம்.
ஆமாம், கோயிலுக்கு போயிட்டு வந்தோமே, சீதாக்கு பிரசாதத்தை கொடுக்க வேண்டாமா? மறந்துட்டியா?
ஓ, நான் மறந்துட்டேன்.
ஏன் வாட்ச் எப்படி உன் பேக்ல வந்துச்சு? தெரியவே தெரியாதுன்னு சொன்ன, அப்புறம் எப்படி?
இது எப்படி என் பேக்குள்ள வந்துருச்சுன்னு எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும். பாத்தியா சீதா, அன்னைக்கு ஒரு நாள் இந்த வாட்சை கையில் கட்டிட்டு தரமாட்டேன்னு அடம்பிடிச்சா. இது ஜென்ட்ஸ் கட்டுற வாட்ச்மா, உனக்கு வேற வாங்கி தரேன்னு சொன்னேன். அந்த கோவத்தில் மறைச்சு வைக்கிறேன்னு சொல்லி பேக்கில் வச்சிருப்பா, மறந்துருப்பா.
ஏன் இப்படி போய் சொல்றீங்க? நான் உங்ககிட்ட வாட்ச் கேட்கவும் இல்லை, நீங்க எனக்கு வாங்கி தரேன் சொல்லவும் இல்ல.
உன்னை நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு சாவித்ரி. வர வர நீ ரொம்ப மாறிட்டு வர. செஞ்சதை செய்யலைன்னு சொல்ற, செய்யாததை செஞ்சதா சொல்ற.
என்ன ஏன் இப்படி கன்ஃபியூஸ் பண்றீங்க? நீங்க என்ன சொன்னீங்க, நான் என்ன செய்யல?
சாவித்ரி, இப்ப என்ன நடந்து போச்சுனுமா இப்படி கோவப்படுற? நீ எப்பவும் சத்தம் போட்டு இப்படி பேசினதில்ல. கொஞ்சம் அமைதியாரு.
விடு சீதா, பரவாயில்ல. வாமா சாவித்ரி, போலாம் வா.
வரேன்க்கா.
ஒரு நிமிஷம் நீ காரில் உட்காரு, நான் ஏதோ வந்துடுறேன். பாத்தியா சீதா, வர வர அவள் மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கா.
அன்னைக்கு ஒரு நாள் வீட்டுக்கு வரும்போதும் பார்த்தேன், ஒரு மாதிரி நடந்துக்கிட்டா. இன்னைக்கு என்னடான்னா அவகிட்ட ஏதோ மாற்றம் தெரியுது.
ஆமாம் சீதா, கூடிய சீக்கிரம் சாவித்ரி ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட கூட்டு போனோம். ஆனால் டாக்டர் ஒரு வேளை இவளை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணணும்னு சொன்னால் என்ன பண்ணுறது? சாவித்திரியை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியாது.
உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல மனசு. நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி உங்களை வற்புறுத்தினேன். நீங்களும் என் மேல இருக்கிற மரியாதையில ஒத்துக்கிட்டீங்க. நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு தான் அந்த கடவுளை நான் தினம் வேண்டிக்கிறேன். ஆனா அவ ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
நல்ல அழு, நான் அதை பார்த்து சந்தோஷமா சிரிக்கணும். சீதா, என் சாவித்திரியை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். அதுக்காக என் சொத்தே போனாலும் சரி, அவளை நான் குணப்படுத்திடுறேன். நான் வரேன் சீதா.
சார், டிஃபன் ரெடி பண்ணிட்டேன், வந்து சாப்பிட்றீங்களா?
எனக்கு டிஃபன் வேண்டாம்.
மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா ஒரு பன்னெண்டரை மணிக்குள்ளே ரெடி பண்ணி ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
எனக்கு இன்னைக்கு சாப்பாடு வேண்டாம். உனக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு சாப்பிட்டு போ.
ஏன் சார், வெளியில் எங்கேயாவது போகிறீங்களா? சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
நான் எங்கேயும் வெளியில் போகலை. எனக்கு சாப்பாடு வேண்டாம்னா விட்டுரு, புரிஞ்சுதா?
சார், நான் பண்ணுற சமையலில் ஏதாவது குறை இருக்கா?
நீ நல்லா தான் சமைக்கிற. ஆனால் ஆஃபீஸ்க்கு சாப்பாடு கொண்டு வர வேண்டிய அவசியம் இனிமே இல்லை. என் வேலையை நான் ராஜினாமா செஞ்சிட்டேன்.
ஏன் சார்?
ஒரு சின்ன பிரச்சனை.
சார், நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நல்ல வேலை, அதுவும் இல்லாமல் உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டு. இந்த வேலையை நீங்கள் விட்டுருக்க வேண்டாம்.
உண்மைதான். என்ன பண்ணுறது, அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்டேன். It's okay, வேறு ஏதாவது பண்ணலாம். நான் இன்னைக்கு வெளியில் போகிறேன், அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன். நீ லீவ் எடுத்துக்கோ.
சரிங்க சார்.
ஏற்கனவே பணத்தை எடுத்துட்டீங்கன்னு வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க. அந்த சீத்தம்மா புண்ணியத்துல உங்களுக்கு வேலை கிடைச்சது. மறுபடியும் வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? உங்க ஒருத்தர் சம்பாத்தியத்தை நம்பி தானே இந்த குடும்பமே இருக்கு.
என்ன பண்ணுறது மீனா, எல்லாம் என் தலைவிதி. நான் எந்த தப்பும் பண்ண தெரியுமா?
தப்பு இல்லைன்னு சொன்னா சாப்பாடு கிடைச்சிடுமா? எல்லாம் என் தலை எழுத்து. வாமா, என்னம்மா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட? எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
ஆம், ராதாகிருஷ்ணன் சார் வேலையை ராஜினாமா பண்ணிட்டாரா? நீ சமையல் எதுவும் செய்ய வேண்டாம், லீவ் எடுத்துக்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு.
சார் வீட்டில் தான் இருக்காராம்மா?
நான் வரும்போது வீட்டில் தான் இருந்தாரு.
நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா?
ஏன் அண்ணே?
அது ஏமா கேட்குற? நம்ம ஆஃபீஸில் நாலஞ்சு பேர் டிரைவராக இருக்காங்க. அதில் ரெண்டு பேர் ரொம்ப மோசமானவங்க. நான் தெரியாதனமா அவங்கக்கிட்ட சகவாசம் வச்சுக்கிட்டேன். அவங்க பண்ண தப்புக்கு பிரபா சார் எங்கள் மூணு பேரையும் வேலையை விட்டு தூக்கிட்டார். ராதா சாரு என்னை மட்டும் போவானான்னு சொல்லிட்டாரு. அந்த ரெண்டு டிரைவரும் என் மேலே பொறாமப்பட்டு பிரபா சார்கிட்ட என்னை பற்றி ஏதேதோ போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் பிரபா சாருக்கும் ராதா சாருக்கும் என்னால் வாக்குவாதம் வந்து ராதா சார் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார்.
ஏங்க மறுபடியும் உங்களுக்கு வேலை கிடைக்காதா?
போன முறை சீத்தம்மா சொன்னனால தான் என்னை வேலையிலே சேர்த்துக்கிட்டாங்க. மறுபடியும் சீத்தாம்மா சொன்னாங்கன்னா ஒரு வேளை என்னை வேலையில் சேர்த்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
நீ செஞ்ச காரியத்துக்கு போனா போகுதுன்னு அந்த பொண்ணு பெரிய மனசு பண்ணி உனக்கு வேலை வாங்கி கொடுத்தது. மறுபடியும் அந்த பொண்ணைய சொல்ல சொன்னா அந்த பொண்ணு பேர் கெட்டு போயிடாது.
அதெல்லாம் பார்த்தா நாம் எல்லாரும் பட்டினியாக தான் கிடக்கணும். நீங்கள் உங்கள் முதலாளி ஃபோன் நம்பரை கொடுங்க, நான் சீதாம்மா கிட்ட பேசி பார்க்குறேன்.
ஆமாண்ணே, ஒரு தடவை பேசி பார்ப்போமே. ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமா?
சரிம்மா.
நம்பர் கொடுங்க.
ஹலோ,
ஹலோ, யாருங்க? சீதாலட்சுமியா?
நான் சீதா தான் பேசுறேன். நீங்க யாரு?
ஒரு நிமிஷம் இருங்க, சீதாலட்சுமி தான் பேசுறாங்க.
ஹலோ சீதாம்மாவா? நான் டிரைவர் சாமிநாத சம்சாரம் மீனா பேசுகிறேம்மா.
எப்படி இருக்கீங்க? பாட்டி எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்கம்மா. அடிக்கடி உங்களை தான் கேட்டுட்டு இருக்காங்க. சீதாம்மா, உங்களுக்கு விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். சாரு மறுபடியும் எங்கள் வீட்டுக்கார வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாருமா.
அப்படியா? என்ன பண்ணாரு?
அவர் மேலே எந்த தப்பும் இல்லைம்மா. கம்பெனியில் வேலை செய்கிற மற்ற ரெண்டு டிரைவருங்க பெட்ரோல் பில்லை அதிகமாக கொடுத்துருக்காங்க. சாருக்கு கோவம் வந்து ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாரு.
அப்படியா?
ஆமாம்மா, இதில் நியாயம் கேட்க போய் முதலாளிக்கும் ராதாகிருஷ்ணன் சாருக்கும் வாக்குவாதம் வந்து ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிட்டாங்களாம். இதை எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார். மா, எப்படியாவது நீங்கள் தான் சாருக்கிட்ட சொல்லி என் வீட்டுக்காருக்கு மறுபடியும் வேலை வாங்கி கொடுக்கணும்.
இவ்வளோ நடந்திருக்கு. பெரியய்யா வீட்டில் தான் இருக்காங்க. நான் அவர்கிட்ட சொல்றேன். ஆமா, முதல்ல பேசுனாங்களே அவங்க யாரு?
அவங்க கனகேஸ்வரி என் சொந்தந்தா. சீதாம்மா, வேலை விஷயத்த மறந்துடாதீங்க.
சரி.
சரிம்மா.
சீதாலட்சுமி அம்மா ரொம்ப இறக்கமான சொல்லவங்க. அவங்க காதுல போட்டு வச்சுட்டா எப்படி என் புருஷனுக்கு திரும்ப வேலை வாங்கி கொடுத்துருவாங்க. அப்படியே அவருக்கு வேலை கிடைக்கலன்னா நான் கூலி வேலைக்கு போக வேண்டியதுதான். என்ன யோசிக்கிறேன்?
ஆ, ஒன்றும் இல்லை.
சீதாலட்சுமி அம்மா முதல்ல பேசுனது யாருன்னு கேட்டாங்க. அவங்க என் சொந்தன்னு சொன்னேன்.
உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுங்க. அதனால தான் எந்த கஷ்டம் வந்தாலும் நீங்க சந்தோஷமா இருக்கீங்க. உங்க வீட்டு சொந்தம் கிடைச்சதுக்கு அப்புறம் நான் எதுக்காக என்னோட சொந்த பந்தங்களை தேடி போகணும்?
கனகா, நீ ஒரு வைராக்கத்தோடு இருக்கிற. உன் பையன் கிடைச்ச உடனே எங்க எல்லாரையும் விட்டுட்டு போயிடுவேன். இதே ஊர்ல தானே உன் தங்கச்சிருக்காங்க. ஒரு நாள் நாம போய் பார்த்துட்டு வரலாமா?
முதல்ல என் பையன் கிடைக்கட்டும்.
எப்ப கேட்டாலும் இதே சொல்லு கனகா.
அப்பா, அப்பா,
என்னம்மா, யார் கூடம்மா போன்ல பேசிக்கிட்டு இருந்த?
சுவாமிநாதன் வைஃப் ஃபோன் பண்ணாங்கப்பா.
ஏன் அவன் எங்க கிடையாது, ஆபீஸ்ல இருப்பான்.
இல்ல, சுவாமிநாதனை வேலையிலேருந்து எடுத்துட்டாங்களா?
அது சரி, அங்க ஏதாவது திருமணம் பண்ணிருப்பான், தூக்கிருப்பாங்க.
இது அது இல்லப்பா, அங்க இருக்கிற ரெண்டு டிரைவர்ஸ் ஏதோ தப்பு பண்ணிட்டு பழிய இவர் மேல போட்டாங்களாம். இவரை வேலையிலேருந்து எடுத்துட்டாங்கன்னு அந்த அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இதனால பிரபாகர் சாருக்கும் ராதாகிருஷ்ணனுக்கும் வாக்குவாதம் வந்து ராதாகிருஷ்ணன் வேலையை ரிசைன் பண்ணிட்டாராம்.
அப்பா, ராதாகிருஷ்ணன் ஆபீஸை விட்டு போயிட்டானா எனக்கு இப்ப நிம்மதியா இருக்குமா?
என்னப்பா இப்படி பேசுறீங்க?
ஆமாம்மா, அவன் நம்ம ஆபீஸ்ல ரொம்ப நாள் இருக்க மாட்டான்னு அன்னைக்கு அவன் முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சேன். என்னம்மா அப்படி பாக்குற? அம்மா, ராதாகிருஷ்ணன் வாழ்ந்த வாழ்க்கையை பத்தி உனக்கு தெரியாதம்மா. ஓஹோன்னு வாழ்ந்த கெட்டவன் பைத்தியம் பிடிக்காம அப்படியே இருக்கிறான்னா அவன் கிரிமினலா மாறிட்டான்னு அர்த்தம். இது நான் சொல்லல, பொதுவான கருத்து. இதையும் எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாது. அம்மா, இவன் நல்லவனா இருந்தா இவன் ஏமா ஒரு சின்ன விஷயத்துக்காக ஆபீஸ்ல இருந்து கோச்சிட்டு போகணும்? சரி, அதை விடு. இந்த பய உன்னை பத்தி இல்லாதது பொல்லாததெல்லாம் பிரபா கிட்ட எவ்வளவு சொல்லி வச்சிருக்கான் தெரியுமா? அவன் நம்ம ஆபீஸ் விட்டு போனான் பாரு, எனக்கு நிம்மதிம்மா. பா.
அப்பா, அதெல்லாம் விட்டுருங்கப்பா. இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸு. ராதாகிருஷ்ணன் பிரபாகர் சார் கூடவே இருந்து கம்பெனியில எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டாரு. இப்போ அந்த இடத்துல வேற யாராவது புதுசா வந்தா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதேப்பா.
அது சரி, போற போக்க பார்த்தா நீயே மத்தியஸ்தம் பண்ணி சேர்த்து விட்டுருவ போல இருக்க.
இதுல என்னப்பா இருக்கு? அப்பா, நான் பேசினா நல்லா இருக்காது.
ம்,
நீங்க உங்க பையன்கிட்ட பேசுங்க.
அச்சோ, சாதாரணமா பேசினாலே எரிஞ்சு விடுவான். இதுல ஆபீஸ் விஷயத்தை நான் பேசணும் வச்சுக்கோ, டென்ஷன்ல கத்துவான். ஒன்று செய்ய, நீயே பேசி பாரு.
நானா? என்னப்பா நீங்க?
அதுக்கு ஐடியா நான் தரேம்மா. சாப்பாடு எடுத்துட்டு போற மாதிரி போய் பேசிரு. ஏ மணிலால், மணிலால், நீ சும்மாருமா, இங்க வாடா.
ஐயோ வேண்டாம்ப்பா.
ஏ, பிரபாவுக்கு சாப்பாடு எடுத்து வச்சியா?
ஓஎஸ் எல்லாம் கேரியரில் போட்டு ரெடியாக வச்சிருக்கேன்.
அதை சீதாட்ட கொடுத்து அனுப்பு.
நீங்கள் எடுத்துகிட்டு போறீங்களா? எனக்கு ஒரு வேலை மிச்சம், ஒரு நிமிஷம் எடுத்துகிட்டு வரேன்.
ஐயோ நான் சொல்றது கேளுங்க.
நீ கொண்டு போமா, கொண்டு போகும்போது அப்படியே பேசிரு.
வேண்டாம்ப்பா.
சீக்கிரமா வாடா.
இந்த வந்தேன்யா.
நீங்கள் ரொம்ப அவசரப்பட்டீங்க, கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். நீங்கள் அந்த ஆஃபீஸில் இல்லாமல் எனக்கு அங்கே ஒர்க் பண்ணவே பிடிக்கல.
உண்மைதான், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. நடந்தது நடந்து போச்சு, என்ன பண்ணுறது?
நான் ஒன்று சொன்னா தப்பா நினச்சிக்க மாட்டீங்களே?
நீ எனக்கு தங்கச்சி மாதிரிமா, சொல்லு.
நீங்களும் பிரபாகர் சாரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆஃபீஸில் மனக்கசப்பு வர்றது சகஜம்தான். அதுக்காக வேலையை விடணும்னு அவசியம் இல்லை. உங்க கோபத்தை எல்லாம் மறந்துட்டு நீங்களே பிரபாகர் சாருக்கு ஃபோன் பண்ணி பேசலாமே.
ஈஸ்வரி சொல்கிறது கரெக்ட் தான். உங்களுக்காக இல்லைனாலும் எனக்காகவாவது நீங்கள் பிரபாகர் சார்கிட்ட ஃபோனில் பேசுங்க. இல்லைன்னா பேசாமல் நானும் வேலையை ரிசைன் பண்ணிடுறேன்.
நோ, பிரபாட்ட பேசுறதை பற்றி மறுபடியும் நான் யோசிக்கிறேன். ஆனால் அது வரைக்கும் நீ அங்கே தான் ஒர்க் பண்ணும். அதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.
நான் உங்ககிட்ட கேட்காம எந்த முடிவும் எடுக்க மாட்டேன். நான் காலையில் வந்து உங்களை பார்க்குறேன். இங்கே பாருங்க, நல்லா யோசிச்சு முடிவெடுங்க.